வணக்கம் தோழர்களே. அண்ணனுடைய ஆடியோ தினந்தோறும் வெளியாகி ஹிட் அடிச்சிட்டு இருக்குங்க, பயங்கர வைரல் ஆயிட்டு இருக்கு. எங்க இருந்துடா இவ்வளவு ஆடியோ அது பாட்டுக்கு புற்றீசல் மாதிரி வந்துட்டு இருக்கு அப்படின்னு ஒரு அதிர்ச்சியை நமக்கு கொடுக்குது. இன்னைக்கு ரிலீஸ் ஆன ஆடியோல என்னன்னா, சவுக்கு சங்கரை ஜெயிலுக்குள்ள வச்சே போட்டு தள்ளுறதுக்கு நம்ம அண்ணன் முடிவு பண்ணியிருக்காரு, அண்ணன் சீமான். அத பேசின ஆடியோ ரிலீஸ் ஆகி ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. திமுக அரச பாருங்க, கருத்து சுதந்திரத்திற்கு எதிரானது, ஒரு கருத்தை பேச விடல அப்படின்னு நரம்பு புடைக்க பேசுற அண்ணத்தை குறுக்கு வழியில நீ எல்லாம் ஒரு ஆளாடா, டேய் அரசியல்ல நான் தாண்டா ஆளு, நீ எல்லாம் அப்படின்னு போட்டு தள்ளுறதுக்கு உள்வேலை பார்த்திருக்காரு. எனக்கு அதிர்ச்சியா இருக்குங்க. மனுஷங்க இப்படிலாம் இருப்பாங்களான்னு தெரியல. நமக்கெல்லாம் புடிச்சா புடிக்குது, பிடிக்கலன்னா பிடிக்கல. மூஞ்சிக்கு நேரா நின்று பேசக்கூடிய ஆளுங்க, முதுகுல குத்தி நமக்கெல்லாம் பழக்கம் கிடையாது. இதுகளெல்லாம் பார்த்தா அரசியல் இவ்வளவு சில்லறையா போச்சா அப்படின்னு வருத்தமா இருக்கு நமக்கு. இதெல்லாம் இருக்கட்டுங்க. சாட்டை துரைமுருகன் அவர் ஒரு வீடியோ போட்டிருக்காரு பாருங்க அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட ஒரு வீடியோ போட்டிருக்காரு. முத வீடியோ பாத்துருங்க, அப்ப நம்ம மிச்சத்தை பேசிடலாம்.
ஒரு அதிகாரிட்ட என் செல்போன் போது அந்த செல்போன்ல என்னுடைய கட்சி தலைவர் அண்ணன் சீமான்ட்ட நான் பேசியது, அவர் என்கிட்ட பேசியது, கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் நான் பேசியது, எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள்ட்ட பேசியது, இதையெல்லாம் எடுத்து வச்சு பொது வெளியில வெளியிட வேண்டிய அவசியமும் தேவையும் என்ன இருக்கிறது?
பாத்தீங்களா அந்த வீடியோல என்ன சொல்றாரு சாட்டை துரைமுருகன்? என்னுடைய போனை ஒரு ஆபீசர் புடிங்கிட்டாரு, போலீஸ் ஆபீசர் புடிங்கிட்டாரு, அதுல இருந்த ரெக்கார்டிங் எல்லாத்தையும் எடுத்துட்டாரு. தலைவர் என் கூட பேசுனது, தலைவர்னா சீமான், தலைவர் என் கூட பேசுனது, நான் அவர் கூட பேசுனது, அப்புறம் என் நண்பர்களோட பேசுனது, எங்க கட்சி நிர்வாகிகளோட பேசுனது, இந்த ரெக்கார்டிங் எல்லாம் எடுத்து சமூக வலைத்தளங்கள்ல பரவ விட்டு இந்த திராவிட கூடாரம் இவ்வளவு சில்லறையா இவ்வளவு கேவலமான வேலை செய்யுது அப்படின்னு ஒரு பெரிய வீடியோல புலம்பி இருந்தார். நான் என்ன கேக்குறேன், இது வரைக்குங்க ஒரு முறை கூட நான் யாரோடு பேசினாலும் ரெக்கார்ட் செஞ்சதே இல்லை. ரெக்கார்ட் செய்வது என்பது ஒரு அச்சத்தின் வெளிப்பாடு, அது ஒரு அயோக்கியத்தனம். தேவைக்கு ரெக்கார்ட் பண்ணலாம். இப்ப நான் ஒரு அக்யூஸ்டோட பேசுறேன், நாளைக்கு அவன் மறுத்து பேச வாய்ப்பு இருக்கு, அல்லது நான் ஒரு முக்கியமான ஆளுகிட்ட ஒரு விவாதம் பண்றேன், அவன் நாளைக்கு அது இல்லைன்னு சொல்லிட்டு என்னை கழட்டி விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னா அந்த இடத்துல ரெக்கார்ட் பண்ணீங்கன்னா அது ஒரு சான்றா கையில வச்சுக்கிறீங்கன்னா அது வேற. ஆனா யாருகிட்ட பேசினாலும் ரெக்கார்ட் பண்ணுவேன்றது இருக்குல்ல. தலைவர்கிட்ட பேசினாலும் தொண்டைங்க கிட்ட பேசினாலும் நண்பங்க கிட்ட பேசினாலும் அவங்க என்ன கூப்பிட்டாலும் நான் அவங்கள கூப்பிட்டாலும் ரெக்கார்ட் பண்ணிடுவேன் அப்படின்றது ஒரு அச்சமான சூழ்நிலையில, யார் மீதும் நம்பிக்கையற்ற சூழ்நிலையில இந்த நாம் தமிழர் கும்பல் பொழைக்குதுன்றதுக்கு இதுதான் உதாரணம். அதுல தம்பி சாட்டை துரைமுருகன் நீண்ட ஒரு சொற்பொழிவாற்றிருக்காரு. என்னுடைய போன்ல இருந்து எல்லாத்தையும் எடுத்து எல்லாரும் சமூக வலைத்தளங்களை பரப்புது இந்த திராவிட கூட்டம் அப்படின்றாரு. நான் என்ன கேக்குறேன் தம்பி, ஒரு ஆளை விடாம யாரு கூட பேசினாலும் என்னத்துக்கு ரெக்கார்ட் பண்ணி வைக்கிறீங்க? யாரு கூட பேசினாலும் எதுக்கு ரெக்கார்ட் பண்றீங்க? அப்படி ரெக்கார்ட் பண்றதனுடைய நோக்கம் என்ன? அவங்கள குறித்த தகவல்களை கையில வச்சுக்கிட்டு மிரட்டுறதுக்கா? இல்ல உன்னுடைய ஆடியோ நான் கையில வச்சிருக்கேன்ப்பா, என்னைக்கு வேணாலும் எதுவும் பண்ணுவேன் அப்படின்னு உங்களுக்கு அடிமையா அவங்கள வேலை வாங்குறதுக்கா? இல்ல என்ன இருந்தாலும் அந்த ஆளுங்க நம்மளை கழுத்தறுப்பாங்க, அதனால அவங்களோட ரெக்கார்டிங்லாம் இருக்கட்டும், நமக்கு சேஃபர் சைட்ல நம்ம நிக்கிறதுக்கு உதவும் அப்படின்னு நீங்க பண்றீங்களா? ஏன்னா எல் எது எது பண்ணாலும் அதுக்கு பின்னாடி ஒரு மோட்டிவ் இருக்கும்ல. ஆனா நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? மொத்த பேருடைய பேச்சையும் ரெக்கார்ட் பண்ணி இருக்கீங்க. அப்ப ரெக்கார்ட் பண்ணதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் தான் இங்க பேசு பொருளா இருக்கு. நீங்க ரெக்கார்ட் பண்ணலன்னா அந்த போலீஸ்காரங்க உன்னுடைய போனை வாங்கி பார்த்துட்டு இதுல ஒண்ணும் தேரலையா அப்படின்னு திரும்ப கொடுக்க போறாங்க. கேஸ் முடிஞ்சோடனே திரும்ப கொடுப்பாங்க, அல்லது இடையிலேயே திரும்ப கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நீங்க ரெக்கார்ட் பண்ணி வச்சதுனால அது அவங்களுக்கு சௌகரியமா போச்சுன்னு வச்சுக்கலாம். ஆஹ் அதை எடுத்து அவங்க ஒண்ணுன்னா ரிலீஸ் பண்றாங்கன்னு கூட வச்சுக்கலாம். ஒரு போலீஸ்காரங்க ரிலீஸ் பண்ணது எப்படி திராவிட அரசியல் திராவிட சித்தாந்தத்துக்கான ஒன்னா மாறுது? இங்கதான் உங்க தவிர நீங்க திசை திருப்புறதுக்காக அரசின் மீது பழி போட்டுட்டு உட்கார்ந்துருக்கீங்க. நீங்க மட்டும் இல்ல, சாட்டை துரைமுருகன் மட்டும் இல்ல, இந்த கட்சியில எல்லாருமே இப்படிதான் இருக்கிறானுங்க. எப்ப பார்த்தாலும் ரெக்கார்டிங் ஆன் பண்ணிடுறானுங்க, போடுற மாப்பிள்ள போட்டுரு அப்படின்னு. அப்போ ஒருத்தர் இன்னொருத்தர் மேல நம்பிக்கையே இல்லாம ஒரு தமிழ் தேசியத்தை கட்டமைப்போம் அப்படின்னு உருட்டுறதெல்லாம் எந்த அளவுக்கு நியாயம்? உங்க சக தோழர்களை உங்களால நம்ப முடியல, சக தோழிகளை உங்களால நம்ப முடியல. நீங்க இதுல பாத்தீங்கன்னா ஏராளமான ஆடியோல சாட்டை துரைமுருகனும் மற்றவர்களும் பேசுறதா இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தா உங்க அண்ணன் ரெக்கார்ட் பண்றாரு. இன்னைக்கு போலீஸ் ஆபீசர் கூட பே ஒரு போலீஸ் கூட பேசின ஒரு ரெக்கார்டிங் உங்க அண்ணன் போன்ல இருந்து வெளியே வந்திருக்கு. இதெல்லாம் எப்படி வந்துச்சு? அப்ப யாருமே நீங்க நேர்மையானவங்க இல்ல. உங்க அமைப்பை சேர்ந்த எல்லாருமே ரெக்கார்டிங்கோட தான் அலைஞ்சிட்டு இருக்கீங்க. போடுற அமுக்குடா ரெக்கார்டு அமுக்குடா ரெக்கார்டுன்னு உட்காந்துருக்கீங்க. இது எப்படி நியாயமான அரசியலா இருக்கும்? எப்படி உங்களை நம்பி நாலு பேர் உண்மை பேசுவாங்க? இப்போ ஒரு அமைப்புல இருக்கிறாங்க, அந்த அமைப்புக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கு, நீங்க அவருக்கு நண்பர். அப்ப அவர் உங்ககிட்ட பேசுறாரு, ஏங்க எங்க கட்சியில இந்த வேலைலாம் இருக்குங்க, என்ன பண்றதுனே தெரியலங்க, சாமா ரிசைன் பண்ணிட்டு போயிடலாமான்னு இருக்கு அப்படின்னு ஒரு நட்பு ரீதியா உங்ககிட்ட சொன்னாருன்னா நீங்க அதை ரெக்கார்ட் பண்ணிட்டு வெளியே போடுறீங்கன்னா எவ்வளவு அயோக்கியத்தனம். ஒரு முறை கூட முதுகுக்கு பின்னாடி இன்னொரு மனுஷனை நான் பேசினது இல்லைங்க. நான் அப்படி சொடக்கு போட்டு சொல்லுவேன். ஏன் தெரியுமா? என்கிட்ட யார் எந்த உண்மையை சொன்னாலும், சாட்டை வரைக்கும் என் கூட பேசி இருக்கிறாங்க, என்கிட்ட யார் என்ன உண்மையை சொன்னாலும் ஒருபோதும் நான் வெளியே சொன்னதில்லை. அப்படி வெளியே சொல்றவங்களையும் நான் கூப்பிட்டு கண்டிச்சிருக்கேன், தம்பிங்களா இருந்தா தோழர்களா இருந்தா. ஏன்னா நீ இவனை வெளியே காட்டி கொடுக்கணுன்ற அவசரத்துல நீ போடுற, அது உண்மைதான நம்பகத்தன்மையை கெடுக்கும். அதனால அந்த வேலையை செய்யாத தம்பின்னு நான் அவரை இப்படி வெளியே போட்டு பேசினவங்களை நான் கண்டிச்சிருக்கேன். ஏன்னா அது நம்ம மீதான நம்பகத்தன்மையை சேர்த்து கெடுக்கும். நாம இவ்வளவு அரசியல் தெளிவா இருக்கோம், ஆனா இந்த கும்பல் இன்னைக்கு என்ன வெளியாயிருக்கு தெரியுங்களா? savukku shankar கையோடிச்சப்போ பயங்கரமா வைரலானது என்ன? திமுக அரசு என்னை கொல்ல பார்க்கிறது, திமுக அரசு ஜெயில வச்சு என்ன கொல்ல பாக்குது, அதனாலதான் கார்ல கூட்டிட்டு போகும்போது ஆக்சிடென்ட் பண்ணி என்ன கொல்ல பாக்குதுன்னாரு. கார்ல முன்னாடி ஓட்டுநரா இருக்கிறது ஒரு போலீஸ், பக்கத்துல உட்கார்ந்து போறது ஒரு உயர் அதிகாரி, ரெண்டு பேரும் சவுக்கு சங்கருக்கு இந்த பக்கமும் இந்த பக்கமும் உட்காந்துட்டு போறது போலீஸ்காரங்க, நடு சீட்ல savukku shankar உட்காந்துட்டு போறாரு. இதுல அடிச்சு ஆக்சிடென்ட் பண்ணா போலீஸ்காரன் சேர்ந்தாலும் சாவாங்க. உங்களை கொல்றது நோக்கமா இருந்தா ஆக்சிடென்ட் பண்ணி ஏன் கொல்ல போறாங்க? அப்படி பண்ணா போலீஸ்காரன் சேர்ந்து சாவாங்க. இவங்க என்ன போலீஸ்காரங்க என்ன தற்கொலை படையா? திமுக அரசுக்கான தற்கொலை படையா? இல்ல இல்ல, அவங்களுக்கு குடும்பம் இருக்கு, அவங்களுக்கு குட்டி இருக்குல்ல. அப்போ ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததை நீங்க எப்படி மாத்துறீங்க? என்ன கொல்ல பாக்குறாங்கன்னு நம்ம savukku shankar பயங்கரமா கதறாரு. அவர் கதறின உடனே அதை அப்படியே தூக்கிக்கிட்டு நாம் தமிழர் பாருங்கள் பாருங்கள், ஐயோ அம்மா இப்படியாக மாறிவிட்டது, ஒரு கருத்து சுதந்திரத்திற்கு உரிமை இல்லையா இந்த நாட்டிலே? ஆஹ் உங்களை மாதிரி ஆட்கள்லாம் வீதி வீதியா போற வரவங்க எல்லாம் கேவலப்படுத்திட்டு இருப்பீங்க, உட்காந்து கருத்து சுதந்திரம்னு பார்த்துட்டு இருப்பாங்களா? ஆஹ் கருத்து சுதந்திரத்திற்கும் பொய்யுக்கும் வன்மத்திற்கும் பொய்ய பொருளிய கிளப்பி விடுறதுக்கும் வித்தியாசம் இல்லையா? இந்த வித்தியாசம் கூட தெரியாம தான் நீங்க எல்லாம் அரசியல திருறீங்களா? அப்ப அதை வச்சு ஓட்டுனாங்க. இன்னைக்கு உண்மையாவே வெளிப்பட்டு போச்சுங்க. இன்னைக்கு உண்மையாவே வெளிப்பட்டு போச்சு சில விஷயங்கள். என்ன வெளிப்பட்டு போச்சு? இந்த புழல் கோபின்ற ஒருத்தரும் நம்ம அண்ணன் சீமானும் சேர்ந்து பேசுற ஒரு ஆடியோ இன்னைக்கு வெளியாயிருக்கு. அப்ப அந்த புழல் கோபி என்ன சொல்றாரு? அண்ணே என்னண்ணே ட்ரீட்மெண்ட் போதுமா சொல்லுங்கண்ணே, இன்னும் ஏதாவது செய்யணும்னா என்கிட்ட சொல்லுங்க சொல்லுங்கண்ணே, நீங்க சொன்ன உடனே செய்வாப்ல செந்தில்குமார் நம்மால்னே அப்படின்னு அவர் பேசுற ஒரு ஆடியோ வெளி வந்திருக்கு, கேளுங்களே.
என்னண்ணே ட்ரீட்மெண்ட் போதுமா இல்லை இன்னும் கொஞ்சம் கொடுக்க சொல்லுவோமா? நீங்கள் சொல்லுங்கள். சொன்ன உடனே செய்வாப்புல. செந்தில்குமார் சார், நான் அப்பாயின்மெண்ட்டு நான் ஆனப்போ சார் வந்து ஜெயிலராக ஜாயின் பண்ணுறாங்க. நான் செகண்ட் கிரேடாக இங்கே ஜாயின் பண்ணுறேன். எனக்கு பத்து வருஷம் பழக்கம், எனக்கு நல்லா தெரியும். ஜெயிலராக இருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சொல்லுங்கள், இன்னும் அவனை சிறப்பாக செய்யணும்னா செஞ்சு விட்ருவான் அவனை.
கேட்டீங்கல்ல அண்ணே, செந்தில்குமார் நம்மால் தானே, போதுமா ட்ரீட்மெண்ட் இன்னும் கொஞ்சம் போடுவோமா அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம்? செந்தில்குமாரை வச்சு உள்ள புழல் கோபி மாதிரியான ஆட்கள்கிட்ட சொல்லி இவரை கைய ஒடிச்சு விட்டுட்டு இவர் மேல அச்சுறுத்தலை செஞ்சுட்டு அந்த பழியை யார் மேல போடுறீங்க? திமுக அரசு மேல போடுறீங்க. இது அயோக்கியத்தனம் இல்லையா? நெத்திக்கு நேரா நின்னு பேசி அடிச்சு ஜெயிக்கிறவன் தான் கட்சி தலைவனா இருக்க முடியும். எங்க அண்ணன் திருமாவை பாத்தீங்கல்ல, சும்மா கதற விடுவார் நின்னு, ரைட்டு தப்பு எத்தனை விமர்சனம் வரட்டும், அவருக்கு தெளிவா ஒரு அரசியல் தெரியும், அந்த அரசியல் தெளிவா பேசுவார். ஆனா நீங்க முதுகுல குத்திட்டு அலையிறீங்க, தெளிவான அரசியல் இல்லையே. திமுக மேல பழி விழுகணுன்றதுக்காக நீங்களே ஒரு ஆளை செட் பண்றீங்க, நீங்களே போலீஸ்காரங்களை தூண்டுறீங்க, போலீஸ்காரங்க உதவியோட அவர் கைகால ஒடிப்பீங்க. ஆனா அங்க போய் என்ன சொல்லுவீங்க? வெளியே வந்து கருத்து சுதந்திரத்தை ஒடுக்குகிறது திமுகன்னு நீங்களே புலம்புவீங்க. என்ன நாடகம் இதுன்னு நான் கேக்குறேன். திமுக அரசின் மீது ஒரு ஒரு பழிய போடணுன்றதுக்காக உங்களை நம்பிக்கிட்டு இருந்த ஏன்னா சவுக்கு சங்கர்லாம் அவர் கூட பயங்கரமா நம்பினாரு. முதல் தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்தோடனே நேரா சீமான் வீட்டுல தான் போய் இறங்கினாரு. இறங்கி அண்ணாத்த அப்படின்னாரு. உடனே சீமான் கட்டி பிடிச்ச ஆதரவு கொடுத்தாரு. என்ன ஆனாலும் பரவாயில்லையா, நம்ம சித்தாந்தமே வேற இருக்கட்டும், நீ மட்டும் அரசியல் நிக்கிறேன்னா சொல்லு, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறேன், எங்க கட்சியில உன்னை நிக்க வைக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு அவர் சப்போர்ட் பண்ணாரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஆடியோ வெளி வந்துச்சு. அதுல சவுக்கு சங்கருடைய தோழி கூட பேசுறாரு இவரு. என்னம்மா அவர் இப்படி பண்றாரு, நான் அவருக்கு என்னம்மா தப்பு செஞ்சேன், நான் என்னம்மா பண்ணேன் அப்படின்னு புலம்புறாரு. சவுக்கு சங்கருடைய தோழி கிட்ட என்னம்மா நான் செஞ்சேன் அப்படின்னு புலம்புன இவர் தான் உள்ளடி வேலையை சிறைச்சாலைக்குள்ள இருக்கிற அதிகாரிகளை பயன்படுத்தி உள்ளடி வேலையை பார்த்து ஒரு முடிச்சு விட்டு அந்த பழைய தூக்கி திமுக கவர்மெண்ட் மேல போட்டிருக்காரு. இவர் புலம்புறது ஒன்றும் புதுசு இல்லைங்க, எனக்கே அப்படி ஒரு அனுபவம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதுல ஐயா நெல்லைக்கண்ணன் இறந்து போயிட்டாரு, உங்களுக்கு தெரியும், தமிழ் ஸ்காலர் அவரு. நாங்க சின்ன வயசுல இருந்தே பட்டிமன்றம் அவர் கூட பேசியிருக்கோம். பொண்ணு என் மகன் என் மகன் பேசுவாரு அவரு. கடைசியா நான் பேசினது ரெண்டாயிரத்தி இருபதுல செப்டம்பர்ல. ஏன் அதை சொல்றேன்றீங்களா? நான் ட்ரூ காலர்ல இப்பதான் எல்லாத்தையும் செக் பண்ணிட்டு வந்தேன், உங்களுக்கு கூட அதை போட்டு விடுறேன். அப்ப அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? ஏமா சீமானத்தான் விடாம நீ அடிச்சிட்டு இருக்கேன் அம்மா, சீமான் ரொம்ப வருத்தப்பட்டாரு அப்படின்னு அவர் சொன்னாரு. இப்ப நான் என்னத்தை படிக்கிறேன், அவர் ஏதோ பண்றாரு, பண்றதை விமர்சனமா வைக்கிறேன்ப்பா, தப்பு யார் செஞ்சாலும் தப்பு தான் அப்படின்னு நீங்க தானேப்பா சொல்லி கொடுப்பீங்க எங்களுக்கு, நீங்க என்னப்பா அவருக்கு சப்போர்ட் பண்ணி வரீங்க? இல்லப்பா எனக்கு கால் பண்ணி பேசினாரு, sundharavalli நம்ம புள்ள அதுவும் சேர்ந்து இப்படி பண்ணுது அப்படின்லாம் புலம்புனாரு அப்படின்னு உங்கள்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல சொன்னாருப்பா, உனக்கு எது சரின்னு தெரியுதோ அதை செய்யினாரு. இந்த பாத்துக்குங்க, அவர் என் கூட பேசுனதுக்கான அத்தாட்சி. ஏன்னா நான் சீமான் கிடையாது, ஏன்னா செத்த பிறகு அவரை வச்சு ஒரு கதை சொல்றதுக்கு. பாத்தீங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபது செப்டம்பர்ல அவர் ரெண்டு முறை எனக்கு கால் பண்ணியிருக்காரு, நான் எடுக்கல. மூணாவது முறை நானே அவர் கால் பண்றேன், அவர் எட்டு நிமிஷம் என் கூட பேசுறாரு. அந்த பேசும்போது சீமானை விட்டுருமா அப்படின்னு தான் அவர் என்கிட்ட பேசுறாரு. கடைசியா பேசுனதே அதான். அதுக்கப்புறம் அப்பா கூட நான் பேச முடியல, அவர் இறந்தும் போயிட்டார். புலம்புற வேலை சீமானுக்கு பொதுவாவே உண்டு, ஆளு ஆளுகிட்ட புலம்புறது. இதை நான் ஏன் சொல்றேன்னா, சவுக்கு சங்கருடைய அந்த தோழிகிட்ட நீங்க புலம்புனீங்கல்ல, புலம்பிட்டு இந்த பக்கம் ஆளை விட்டு அடிக்க விட்டுருக்கீங்கன்னா நீங்க என்ன ஆளு அப்படின்றதா எனக்கு அடிப்படை கேள்வி. அப்ப இந்த கும்பலே எப்படின்னா, ஒரு பக்கம் உக்காந்துக்கிட்டு ஊருக்கு நாட்டாம பேசுறது, நாங்கெல்லாம் யோகியர்கள்னு. உள்வேலை என்னன்னா ரெக்கார்ட் பண்ணி வச்சு வீடியோவும் ஆடியோவும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு அவங்கள மிரட்டுறது. இன்னொரு வீடியோ கூட சாட்டை துரைமுருகன் ரிலீஸ் பண்ண ஒரு வீடியோ பெரிய அளவுல வைரல் ஆச்சு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி, நீங்க உங்களுக்கு தெரியும். இந்த பசங்கெல்லாம் சேர்ந்து, நாம் தமிழர் கட்சி பசங்கெல்லாம் சேர்ந்து தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க ஒரு ரூம்ல உட்காந்து. அப்ப அவங்க கட்சி பிரச்சனையே பேசிட்டு இருக்காங்க. உடனே பாக்கெட்ல வச்சு ரெக்கார்டை போட்டு அம்புட்டையும் எடுத்து அதை ரிலீஸ் பண்ணி மொத்த கட்சி அதுல இருந்து பேசின பையன்லாம் வெளியே போயிட்டாரு, அப்பயே வெளியே போயிட்டாரு. இது என்ன அராஜகம்? ஒரு இடத்துல ஒரு கட்சியில இருக்கிற மெம்பர்களை பத்தி நம்ம புலம்புறோம் அப்படின்னா நம்ம கட்சிக்காரங்கிட்ட புலம்புறோம், அதை கூட அவங்க பாதுகாப்பா வைக்க முடியல, அதை கூட ரெக்கார்ட் பண்ணி பொது வெளியில போட்டு அவங்கள காலி பண்ணுவீங்கன்னா நீங்கெல்லாம் வளர்ந்து என்ன பண்ண போறீங்க? உங்க கட்சிக்கு என்ன சித்தாந்தம் இருக்கு? உங்க கட்சி என்ன செய்ய போகுது? தமிழ் தேசியம் பேசுறதுக்கு உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? தமிழ் தேசியம் பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி இருக்கா என்றதெல்லாம் இந்த செயல்பாட்டின் மூலமா நமக்கு கேட்க தோணுது. அதையே நான் கேள்வியா வைக்கிறேன். உங்களுக்கு வெக்கமா இல்லையா?